Nediyon வணக்கம். இன்று நாம் செல்ல இருப்பது வெம்பக்கோட்டை அகழ்வாய்வு களத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த இடமானது விருதுநகரிலிருந்து சாத்தூர் அல்லது சிவகாசி வழியாக அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும். சாத்தூரிலிருந்து இந்த இடம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வைப்பாற்றின் வடகரையில் அமைந்துள்ள இடமாகும் இது. விஜய கரிசல்குளம் அதே போன்று மேட்டுக்காடு என்று அழைக்கப்பட்ட பகுதியில் ஏற்கனவே இரண்டு கட்ட அகழ்வாய்வுகள் பணிகள் முடிவடைந்து கள அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது கள அருங்காட்சியகம் செயல்படவில்லை. இப்பொழுது மூன்றாவது கட்ட அகழ்வாய்வு பணிகள் நடைபெற்றிருக்கின்றன. நாம் இந்த மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளில் கடந்த டிசம்பர் வரை என்ன விதமான பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன, அதன் பெருமை என்ன, அதன் முக்கியத்துவம் என்ன, அதன் காலம் என்ன, அதன் எவ்விதமான உலோகங்கள் மற்றும் கற்களாலான பொருட்கள் எடுக்கப்பட்டுள்ளன என்பதைத்தான் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இப்பொழுது அந்த களத்தில் தான் நாம் நிற்கின்றோம். இப்பொழுது அந்த பொருட்கள் எடுப்பதற்கான அகழ்வாய்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. நாம் சென்றிருந்த பொழுது அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தன. பதினாறு குழிகள் அங்கு தோண்டப்பட்டிருந்தன. பதினாறு குழிகளில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எழுநூறு பொருட்கள் டிசம்பர் வரை, அதாவது டிசம்பர் இருபத்தி நாலு வரை அங்கு எடுக்கப்பட்ட பொருட்களாக கணக்கில் வருகின்றன. ஏற்கனவே இரண்டு கட்ட அக அகழ்வாய்வுகளில் மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நான்கு பொருட்கள் முதல் கட்ட ஆய்விலும், அதே போன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பொருட்கள் இரண்டாம் கட்ட அகழ்வாய்விலும் கண்டெடுக்கப்பட்டன. இப்பொழுது கடந்த பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காணொலி காட்சியின் வழியாக நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த அகழ்வாய்வு பணிகளை துவக்கி வைத்தார். அதன் பிறகு தொடர்ந்து நடைபெற்று வந்தது இந்த அகழ்வாய்வு பணிகள். மிக சிறப்பான வகையில் இந்த அகழ்வாய்வு பணிகளானது நடைபெற்று வருகின்றன. ஏராளமான பொருட்கள் இந்த மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு வழியாக நமக்கு கிடைத்திருக்கின்றன. இப்போது வரை, அதாவது டிசம்பர் வரை இரண்டாயிரத்தி எழுநூறு பொருட்கள் இங்கிருந்து எடுக்கப்பட்டுள்ளன. முதல் இரண்டு கட்ட ஆய்வுகளில் எவ்வாறு எடுக்கப்பட்ட பொருட்கள், என்னென்ன பொருட்கள் எடுக்கப்பட்டதோ கிட்டத்தட்ட அதே பொருட்கள் எடுக்கப்பட்டிருந்தாலும் மேலும் சிறப்பு வாய்ந்த பல பொருட்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது விலங்குகளுடைய பற்களும் எடுக்கப்பட்டுள்ளன, பளிங்கு கற்கள், அதே போன்று செப்பு காசுகள், நாயக்கர் கால செப்பு காசுகள், சுடுமண் உருவ பொம்மைகள், அதே போன்று எல்லாமே சுடுமண்ணால பொம்மைகள் அதிகமாக கிடைக்கின்றன. சதுர வடிவிலான ஆட்டக்காய்கள், அல்லி மொட்டு வடிவ சுடுமண்ணாலான ஆட்டக்காய்களும் கிடைத்திருக்கின்றன. இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஆட்டக்காய்கள், அல்லி வடி அல்லி மொட்டு வடிவம். அதே போன்று கண்ணாடி மணிகள், நீல நிற கண்ணாடி மணிகள், வட்ட சில்லுகள், அதாவது சிறு குழந்தைகள் நொண்டி அடித்து விளையாடுவார்களே, அதற்கு தேவைப்படும் வட்ட சில்லுகள், சங்கு வளையல்கள் கிடைத்துள்ளன. அதில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன, சங்கு வளையல்கள் இங்கிருந்துதான் அறுக்கப்பட்டது அல்லது அறுத்து கொண்டு வரப்பட்டதா என்ற என்பதை உறுதி செய்யும் வகையில் முழு சங்கு இங்கு கிடைத்துள்ளது. அதாவது சங்கு அறுக்கும் தொழில் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. மிகப்பெரிய தொழிற்சாலை அந்த காலத்தில் நிறுவப்பட்டு அந்த சங்கு அறுக்கப்பட்ட சங்கிலிருந்து சங்குகள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்றன.
பதிக்கல, நீங்கள் சொல்லுங்க.
அதாவது உள்நாட்டிலும் அயல்நாட்டு தேவைக்காகவும் ஏற்றுமதி செய்யப்படுவதற்காக இங்கு கொண்டு வரப்பட்டு இங்கு உள்ள தொழிற்சாலையில் அந்த காலங்களில் சங்க காலமோ அதற்கு முன்போ பின்போ அந்த தொழிற்சாலையானது சிறப்பான வகையில் இயங்கிக் கொண்டிருந்திருக்கின்றது. அது தமிழர்களுக்கு மிகவும் பெருமை சேர்க்கும் ஒரு விடயமானது உறுதி செய்யப்படுகின்றது முழு சங்குகள் கிடைக்கும் காரணத்தால். அதே போன்று பழங்கால செங்கற் குவியல்களும் திட்டுகளும் கட்டுமானங்களும் கிடைக்கின்றன. வாழ்விடங்களும் தொழிற்சாலைகளும் இங்கு நிறுவப்பட்டிருந்தன என்பதை உறுதி செய்ய வகையில் நமக்கு கிடைக்கின்றன. மேலும் ஒரு முக்கியமான ஒரு என்ன நமக்கு செய்தி கிடைக்கிறது எப்படின்னு, தங்க மணி கிடைத்திருக்கின்றது. இது ஒன்னு புள்ளி ரெண்டு எட்டு அதாவது எம்எம், அதாவது மில்லிமீட்டர் என்று சொல்வார்கள், அவ்வளவு விட்டம் கொண்டதாகவும் கிட்டத்தட்ட புள்ளி ஒன்னு ஐந்து கிராம் எடை கொண்டதாகவும் இதன் அளவானது காணப்படுகின்றது. இது மிக முக்கியமான தங்க மணியாக இதில் நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு தங்க பொருள்களாக இருக்கின்றது. இதற்கு முன்பு கீழடியிலும் நமக்கு கிடைத்தன. ஆனால் இங்கு கிடைத்தது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அதே போன்று சில்வெட்டுக்களும் கிடைத்திருக்கின்றன, அகல் விளக்குகள் கிடைத்திருக்கின்றன, சுடுமண்ணான கருப்பு நிறம் கொண்ட பதக்கங்கள் கிடைத்திருக்கின்றன. அது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. ஆட்டக்காய்கள் ஏற்கனவே ஏராளமாக கிடைத்தன முதல் இரண்டு கட்ட ஆய்வுகளில். அதே போன்று திமிலுடன் மிக முக்கியமான மற்றொரு பொருள் இங்கு கிடைத்தது எனில் சுடுமண்ணாலான திமில் கொண்ட ஒரு காளையின் உருவ பொம்மைகள் கிடைத்திருக்கின்றன. பதினைந்துக்கும் மேற்பட்ட உருவ பொம்மைகள், ஒன்று இரண்டு அல்ல, பதினைந்துக்கும் மேற்பட்ட உருவ பொம்மைகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த காளைகளின் உருவங்களை நாம் பார்த்தால் அதாவது ஒரு எப்படி இருக்கின்றன, பாயும் தோற்றத்துடன் நமக்கு காணப்படுகின்றது. இது நமக்கு ஒரு ஒரு ஜல்லிக்கட்டுக்கு பயன்படும் ஒரு காளையாக ப பயிற்றுவிக்கப்பட்ட காளையாக இருக்கும் என்று நமக்கு இந்த அகழ்வாய்வு மூலம் உறுதி செய்யப்படுகின்றது. இது நமக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விடயமாக இருக்கின்றது. அதே போன்று மேலும் ஒரு முக்கியமான அகழ்வாய்வு பணி என்ன எனில், இங்கு கிடைக்கும் பொருட்களை வைத்து நுண்கற்காலத்தை, அதாவது நுண்கற்காலம் எடுத்து என்று சொல்லப்படும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பாரம்பரியத்தை இந்த ஆய்வு களமானது இங்கு உள்ள வாழ்வியல் மேடும் தொழிற்சாலைகளும் அந்த காலத்துக்கு எடுத்துச் செல்லும் வகையிலான நோக்கத்துடன் அத்திட்டத்துடன் அகழ்வாய்வு பணிகள் தேடும் பணியானது இப்பொழுது நடைபெற்று வருகின்றது. பதினெட்டு குழிகள் தோண்டும் திட்டத்துடன் துவக்கப்பட்ட இந்த அகழ்வாய்வு பணிகள் டிசம்பர் வரை பதினாறு குழிகள் தோண்டப்பட்டுள்ளன. பதினாறு குழிகளில் தான் இந்த ஏராளமான பொருட்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அது நமக்கு மிகவும் அதாவது தென் பகுதி த மதுரைக்கு தெற்கே தோண்டப்பட்ட அகழ்வாய்வுகளில் மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்றது. இந்த இடத்தில் மேலும் அகழ்வாய்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் ஒரு மிக முக்கியமான ஒரு பொருள் இங்கிருந்து கிடைத்திருக்கின்றது. அது நீங்கள் கேட்டால் மிகவும் ஆச்சரியப்படுவீர்கள். அதாவது கார்னீலியன் வகை சூதுபவள மணிகள் கிடைத்திருக்கின்றன. இது மோதிரங்களில் அதாவது அணியும் வகையிலான ஒரு பதக்கங்கள் செய்யப்படுகின்றன. அந்த பதக்கங்களில் உள்ள அந்த உருவத்தை கேள்விப்பட்டால் மேலும் நீங்கள் பெருமைப்படுவீர்கள். அதாவது ஜல்லிக்கட்டு விளையாட்டை ஜல்லிக்கட்டு போன்ற இதை மேலும் ஊக்குவிக்கும் வகையிலும் மேலும் இதன் காலத்தை பின்னோக்கி எடுத்துச் செல்லும் வகையிலும் அமைந்திருக்கின்றது. அதாவது ஒரு அடங்காத சீறு கொண்ட முட்டும் வகையிலான துள்ளும் காளையின் பதக்கமானது அந்த சூதுபவள மணிகளில் செதுக்கப்பட்டுள்ளது. அதை குழி வகையில் செதுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு சூதுபவள மணி கிடைத்திருப்பது நம்மளுக்கு மிகவும் பெருமை சேர்க்கும் விதத்தில் இருக்கின்றது. ஏற்கனவே இரண்டு கட்ட இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு போது பதினைந்து சூதுபவள மணிகள் கிடைத்தன. அதில் செதுக்கப்பட்டதாக கிடைக்கவில்லை. இப்பொழுது செதுக்கப்பட்ட குழி கொண்ட குழி வடிவிலான செதுக்கப்பட்ட அதாவது ஜல்லிக்கட்டு காளையின் ஒரு அமைப்பானது அதில் காணப்படுகின்றது. ஏற்கனவே வேறு இடங்களிலும் தென் இந்தியாவில் எடுக்கப்பட்டது. கீழடியில் காட்டுப்பன்றியின் உருவம் செதுக்கப்பட்டது கிடைத்தது. முசிறியில், அது கே இன்றைய கேரளா அன்றைய சேர நாட்டில் துறைமுக பகுதியான முசிறியில் பாயும் சிங்கத்தின் உருவமானது செதுக்கப்பட்டிருந்தது, குழி உருவம். இந்த குழி உருவம் செதுக்குவது ஒரு நுட்பம் நிறைந்த தொழில்நுட்பமாக ரோம் நாட்டில் அன்றைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மிகவும் ஒரு சிறப்பு மிக்க தொழில்நுட்பமாக அந்த ரோம் நாட்டில் திகழ்ந்திருந்தது. அதே வகையில் இங்கும் கிடைத்திருப்பது நமக்கு அதே தொழில்நுட்பம் இங்கும் இருந்திருக்கும் அல்லது அங்கிருந்து கொண்டு வரப்பட்டதா என்று மேலதிக ஆய்வு செய்யும் பொழுது நமக்கு தெரிய வரும். ஆனால் சூதுபவள எந்தவித உருவங்களும் செதுக்கப்படாத சூதுபவள மணிகள் கிடைத்திருப்பதை வைத்து பார்த்தால் இந்த தொழிற்சாலையில் இங்குதான் அது செதுக்கப்பட்டிருக்கும் என்பது உறுதி செய்யப்படுகின்றது. இந்த விதமான சூதுபவள மணிகள், அதாவது சிகப்பு நிற கற்கள் இந்த பகுதியில் கிடைப்பதில்லை. மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய பகுதிகளிலிருந்து தகுவிக்கப்பட்டு இந்த கற்கள் தகு கல்மணிகள் தகுவிக்கப்பட்டு இங்கு அது செதுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் அளவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சென்டிமீட்டர் விட்டம் கொண்டது, பத்து புள்ளி ஆறு எம்எம் இருந்திருக்கின்றது அதன் வட்டமானது. அதே போன்று இதன் எடை அறுபது கிராம் இருந்திருக்கின்றது. இதன் திக்னஸ், அதாவது இதன் தடிமனானது மூணு புள்ளி ஆறு எம்எம் அளவு கொண்டதாக இருக்கின்றது. இதை நாம் மோதிரங்களில் அன்றைய காலகட்டங்களில் அணிய முடியும். இதை வைத்து பார்த்தால் இங்கு உள்ள மக்கள் மிகவும் செல்வ செழிப்புடனும் அதே போன்று அவர்கள் பலவித ஆடம்பர வாழ்க்கையுடனும் அன்று வாழ்ந்திருக்கிறார்கள். வசதியாக வாழ்ந்திருந்தால்தான் அவ்வாறு அவ்வாறான வாழ்க்கையை அவர்கள் நடத்த முடியும் என்பது உறுதி செய்யப்படுகின்றது. தமிழர்கள் நாகரிகத்துடன் அந்த காலத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் நாம் உறுதி செய்யும் வகையிலான பல பொருட்கள் இங்கு தொடர்ந்து கிடைத்து வருகின்றன.
இதுதான் இரண்டாம் கட்ட ஆய்வு பணிகள் ஜூன் மாதம் முதல் டிசம்பர் வரை நடந்ததை நான் உங்களுக்கு சுருக்கமாக தெரிவித்துள்ளேன். இந்த பதிவானது இப்பொழுது முடிவரும் தருவாய்க்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. அடுத்த ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.